வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏஃபில் கோபுரம் உக்ரைனின் சுதந்திர தினத்தை நினைவுகூர உக்ரைன் நிறங்களில் ஒளிர்ந்தது. சுவிஸில் நான்காவது மாடி பால்கனியில் இருந்து விழுந்த குழந்தை, தாயிடம் விசாரணை. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தீவிர முயற்சிகளில் அமெரிக்கா. ட்ரம்பின் சம்மந்தியால் அமெரிக்கா பிரான்ஸ் மன வருத்தம். உக்ரைனில் அமைதி ஏற்படுவதை ஐரோப்பிய தலைவர்கள் தடுக்கின்றனர், ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் குற்றச்சாட்டு. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று அறுபது உக்ரைனிய ட்ரோன்களை வீழ்த்திய ரஷ்யா. பிரித்தானியாவில் அனைவருக்கும் கிடைக்கவுள்ள இலவச சேவை. ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், ட்ரம்ப் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். ஏஃபில் கோபுரம் உக்ரைனின் சுதந்திர தினத்தை நினைவுகூர உக்ரைன் நிறங்களில் ஒளிர்ந்தது. உக்ரைனுக்காக நேற்று முன்தினம் பாரிஸ் நகரம் தனது ஆதரவை வெளிப்படுத்த ஏஃபில் கோபுரத்தை உக்ரைனின் தேசிய நிறங்களான மஞ்சள் மற்றும் நீலத்தில் ஒளிரச் செய்தது. இந்த நாள் உக்ரைனுக்கு சுதந்திரத்தை கொண்டாடும் நாளாக மட்டுமல்ல, ரஷ்ய படையெடுப்பினால் தொடங்கிய போர் மூன்று ஆண்டுகள் மற்றும் ஆறு மாதங்கள் கடந்ததையும் நினைவூட்டுகிறது. Paris mayor Anne Hidalgo Ukraine மக்களுக்கு தனது உறுதியான ஆதரவை தெரிவித்துள்ளார். இது ஏற்கனவே போர் தொடங்கிய ஒவ்வொரு ஆண்டு நினைவு நாளிலும் பலமுறை ஒளிர்ந்தது. ஆனால் உக்ரைனின் சுதந்திர தினத்தை நினைவுகூர இதுவே முதல் முறையாகும். இதேவேளை பல பாரிஸ் அரசியல்வாதிகள், ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் காசாவில் உயிரிழந்ததை நினைவு கூறும் வகையில் கோபுர ஒளியை அணைக்க வேண்டுமென கேட்டும் அந்த கோரிக்கைகள் பதிலின்றி உள்ளன. சுவிஸில் நான்காவது மாடி பால்கனியில் இருந்து விழுந்த குழந்தை, தாயிடம் விசாரணை. ஆரோ ரோஹரில் கடந்த வியாழக்கிழமை நான்கு வயது சிறுவன் நான்காவது மாடி பால்கனியில் இருந்து விழுந்து பலத்த காயமடைந்தான். ஆட்டிசம் குறைபாடு உள்ள சிறுவன் விபத்து நடந்த நேரத்தில் தன் தாயின் பராமரிப்பில் இருந்தான். இதனால் அந்த பெண் தனது பராமரிப்பு கடமையை மீறினாரா என்று அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். தவறிழைத்தது கண்டறியப்பட்டால் தாய்க்கு சட்ட ரீதியான விளைவுகள் கடுமையானதாக இருக்கலாம். அலட்சியமாக உடல் ரீதியான தீங்குக்கு தண்டனை விதிக்கப்படலாம். தீவிர நிகழ்வுகளில் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை சிறுவன் ஆபத்தான நிலையில் மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் சூரிச்சில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவனது உடல்நிலை தற்போது முன்னேறியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தீவிர முயற்சியில் அமெரிக்கா.
ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் தங்கள் அதிகாரிகள் மிக தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு தூதர் கீத் கெலாக் கூறியுள்ளார். இதுகுறித்து உக்ரைன் தலைநகர் கீவில் அவர் கூறியதாவது: எதிர்காலத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா மற்றுமொரு படையெடுப்பு நிகழ்த்துவதை தடுக்கும் பாதுகாப்பு உத்தரவாதங்களை உக்ரைனுக்காக உருவாக்க தீவிரமாக முயன்று வருகிறோம். இந்த கடுமையான பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. புதிய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கிக்கும் இடையே நேரடி அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தொடங்கியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த வாரம் கூறினார். ஆனால் இதற்கு உடனடியாக ஒப்புக்கொள்ளப் போவதில்லை என்று ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். ட்ரம்ப் சம்பந்தியால் அமெரிக்கா பிரான்ஸ் மன வருத்தம். அமெரிக்க அரசு தந்திரி சார்ல்ஸ் குஷ்னர் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோனுக்கு எழுதிய கடிதம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் அமெரிக்க தூதரை அழைத்து பேசியிருக்கிறது. யூத எதிர்ப்பை களைய பிரான்ஸ் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அரச தந்திரி குஷ்னர் எழுதியிருந்தார். அந்த குற்றச்சாட்டு ஏற்புடையது அல்ல என்று பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சு சாடியது. யூத எதிர்ப்பை பிரான்ஸ் பொறுத்து கொள்ளாது எனவும் அதிகாரிகள் அதனை கையாள தயாராக இருக்கிறார்கள் என்றும் அமைச்சு அறிக்கை வெளியிட்டது. அரச தந்திரியின் குற்றச்சாட்டு அனைத்துலக சட்டத்திற்கு புறம்பானது எனவும் அது கூறியது. அவர் பிரான்சின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடக்கூடாது எனவும் அமைச்சு குறிப்பிட்டது. குஷ்னர் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் சம்பந்தி திரு ட்ரம்பின் மருமகள் ஜார்ட் குஷ்னரின் தந்தை ஆவார். உக்ரைனில் அமைதி ஏற்படுவதை ஐரோப்பிய தலைவர்கள் தடுக்கின்றனர், ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் குற்றச்சாட்டு. ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் உக்ரைனில் அமைதி ஏற்படுவதை தடுக்கின்றனர் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் குற்றம் சாட்டியுள்ளார். கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் மூன்று ஆண்டுகளை தாண்டியுள்ளது. போரை நிறுத்த முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனாலும் இழுபறி நீடிக்கிறது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவைச் சேர்ந்த என்பிசி என்ற தனியார் டிவி சேனலுக்கு அளித்த பேட்டியில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் கூறியதாவது: உக்ரைனில் அமைதி ஏற்படுவதை ஐரோப்பிய தலைவர்கள் விரும்பவில்லை என்பதையே அவர்களின் சமீபத்திய செயல்பாடுகள் தெரிவிக்கின்றன. வாஷிங்டனில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் சமீபத்தில் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் சந்தித்தனர். அதன் பிறகான அவர்களுடைய செயல்கள் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஆர்வம் இல்லை என்பதை ஆதாரமாக காட்டுகின்றன. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அமைதி பேச்சுக்கான முயற்சிகளை ரஷ்யா மதிக்கிறது. ரஷ்யாவின் பாதுகாப்பு குறித்து கவலைப்படாமல் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை முன்னுரிமையாக்குவதில் ஐரோப்பிய தலைவர்களின் வலியுறுத்தல்கள் பேச்சுக்களை சிக்கலாக்குகின்றன என்றார்.
இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று அறுபது உக்ரேனிய ட்ரோன்களை வீழ்த்திய ரஷ்யா. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று அறுபது உக்ரேனிய ட்ரோன்களை ரஷ்யா வீழ்த்தியுள்ளது. ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட தகவலின்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று அறுபது உக்ரேனிய ட்ரோன்கள் மற்றும் நான்கு குண்டுகள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. இதில் ரஷ்யாவின் மேற்கு எல்லைப் பகுதிகளில் மட்டும் முப்பத்து மூன்று ட்ரோன்கள் தடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் நேரப்படி நேற்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை பதிமூன்று ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. அதன் பிறகு இரண்டு மணி நேரத்தில் இருபது ட்ரோன்கள் வீழ்த்தப்பட்டன. பிரித்தானியாவில் அனைவருக்கும் கிடைக்கவுள்ள இலவச சேவை. பிரித்தானியாவில் அனைவருக்கும் சாட் ஜிபிடி பிளஸ் சேவையை இலவசமாக வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சாட் ஜிபிடி பிளஸ் சேவையை இலவசமாக வழங்கும் திட்டம் குறித்து ஓபன் ஏஐ நிறுவனத்துடன் பிரித்தானிய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த ஒப்பந்தம் நிறைவேறினால் இது ஓபன் ஏஐ நிறுவனத்திற்கான புதிய முயற்சியாக இருக்கும். இதற்கு முன் ஐக்கிய அரபு அமீரகம் சாட் ஜிபிடி பிளஸ் சேவையை இலவசமாக வழங்கியதாக தகவல்கள் வெளியானது. சாட் ஜிபிடி பிளஸ் என்பது மாதம் இருபது டாலர் கட்டணத்துடன் வழங்கப்படும் பிரீமியம் சேவையாகும். ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், ட்ரம்ப் எச்சரிக்கை. ரஷ்யாவும் உக்ரைனும் போரை முடிவுக்கு கொண்டுவர பேச்சுவார்த்தை நடத்த தவறினால் இரண்டு நாடுகளுக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அடுத்த இரண்டு வாரங்களில் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்து தனது முடிவு இருக்கும் என அவர் கூறினார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெறவில்லை என்றால் பெரிய விளைவுகள் ஏற்படக்கூடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். ரஷ்ய மற்றும் உக்ரைன் தலைவர்கள் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட அழுத்தம் கொடுக்கும் நோக்கில் அமெரிக்க ஜனாதிபதி இந்த அறிக்கையை வெளியிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்தன. இதற்கிடையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் பல நிபந்தனைகளை கூறியிருந்தார். உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள் உட்பட ஒரு குழு நியமிக்கப்பட வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். இந்த நிபந்தனைகளில் ஜெர்மனி மற்றும் துருக்கியும் அடங்கும்.